மகாபாரதத்தில் தானத்தின் உன்னத சின்னமாக விளங்கியவர் வீரன் கர்ணன். அவர் பிறந்தபோதே சூரிய பகவானிடமிருந்து கிடைத்த வரம் உடலோடு ஒன்றாயிருந்த கவசமும் குண்டலமும். அந்த வரம் காரணமாக யாரும் போரில் அவரை வெல்ல முடியாது. ஆனால் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பிய தேவர்கள் கர்ணனின் அசைக்க முடியாத வலிமையை பார்த்து அஞ்சினார்கள். அதனால் ஒரு யோசனை செய்தார்கள். இந்திரன் அர்ஜுனனின் தந்தை கர்ணனை சோதிக்க முடிவு செய்தார். ஒரு நாள் கர்ணன் தனியாக இருந்தபோது ஒரு வயதான பிச்சைக்காரன் வேடத்தில் இந்திரன் வந்து, மகனே, உன்னிடம் இருக்கும் கவச குண்டலத்தை எனக்கு தானமாக கொடு என்று கேட்டார். கர்ணன் உடனே உணர்ந்தார், இவர் சாதாரண மனிதர் அல்ல. அவர் யார் என்பதை புரிந்திருந்தும் அவர் வேண்டியது தன் உயிருக்கு சமமான வரம் என்பதை அறிந்திருந்தும். கர்ணன் புன்னகையுடன் சொன்னார், நான் ஒருபோதும் தானம் கேட்டவரை காலி கையுடன் அனுப்பியதில்லை. என் உயிரை ஆபத்தில் ஆழ்த்தும் என்றாலும் தானத்தை மறுப்பது கர்ணனின் குணமே அல்ல. அப்படி சொல்லியபடி தனது மார்பிலிருந்து கவசத்தை உரித்தெடுத்து குண்டலத்தையும் கழற்றி இரத்தம் சொட்டிய கையால் அந்த பிச்சைக்காரனுக்கு தந்தார். அந்த நேரத்தில் இந்திரனே அதிர்ந்து போனார். கர்ணனின் தியாகம், அவரின் மனப்பெருமை யாராலும் அளவிட முடியாத ஒன்று. உடனே அவர் தனது இயல்பான வடிவில் தோன்றி கர்ணனை ஆசீர்வதித்தார். அவரிடம் சொன்னார், மகனே, உன் தியாகத்தை பார்த்து என் மனம் உருகியது. நீ அர்ஜுனனுக்கு எதிராக போராடும் போது பயன்படும் வல்லமையான ஆயுதத்தை உனக்கு தருகிறேன். இதுதான் வாசவி சக்தி. ஒரே முறை பயன்படுத்த முடியும். ஆனால் அந்த ஒரு முறை எந்த வீரனையும் தோற்கடிக்க வல்லது. இவ்வாறு கர்ணன் தனது கவசக் குண்டலத்தை தானமாக அளித்ததாலும் தனது உயிரையே ஆபத்தில் இட்டதாலும் மகாபாரதத்தில் என்றென்றும் தானவீரன் கர்ணன் என்று அழைக்கப்பட்டார். அவரின் பெயர் தியாகத்தின் உன்னத சின்னமாக இன்றும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.